அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அனுபவ கருத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லக்கூடிய எண்ணற்ற கருத்துக்கள் மிக மிக உன்னதமான அனுபவத்தை நமக்கு தருகின்றன. மண்ணுலகிலே வாழ வேண்டிய விதத்தை பற்றி நம்முடைய முன்னோர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். மற்றெந்த தேசத்தை காட்டிலும் தமிழ் திருவடத்திலே நம்முடைய முன்னோர்கள் கற்றறிந்த ஞான கருத்துக்கள் ஏராளம் ஏராளம். அவற்றையெல்லாம் தம்முடைய சந்ததிகளுக்கு கடத்துவதற்காக கதைகள், உபகதைகள், கவிதைகள் இப்படியாக விட்டு சென்றார்கள். இன்றைய பதிவிலேயும் யார் பலவான் என்பதை பற்றி விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லக்கூடிய அதி உன்னதமான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். புத்திமான் பலவான் ஆவான், பலமுளான் புத்தியற்றால் எத்தனை விதத்தினாலும் இடரது வந்தே தீரும். மற்றொரு சிங்கந்தன்னை வறுமுயல் கூட்டிச் சென்றே உற்றதோர் கிணற்றிற் சாயல் காட்டிய உவமை போல. ஒரு கதையை விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே சொல்லுகிறார். ஒரு காட்டிலே எண்ணற்ற விலங்குகள், மிருகங்கள் வாழ்ந்திருந்தன. சிங்கங்கள், புலிகள் என்றழைக்கப்படக்கூடிய ஜீவராசிகள் மாமிச உண்ணிகளாக இருந்தன. அவை கண்ணிலே தென்பட்ட விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி உண்டு ஜீவனம் செய்து வந்தன. இப்படி வந்தபோது அடாத கொடூர குணங்கொண்ட ஒரு சிங்கத்தால் எண்ணற்ற ஜீவராசிகள் அன்றாடம் இறந்து போயின. இந்த வேதனையான நிலையை பார்த்து அச்சம் கொண்ட சாதுவான விலங்குகள் எல்லாம் ஒன்றாக கூடி ஒரு முடிவெடுத்தன. இப்படி தினசரியும் ஏராளமான உயிர்களை பலி கொடுப்பதைக் காட்டிலும் ஒவ்வொரு நாளும் சிங்கத்திற்கு ஒவ்வொரு கூட்டத்திலிருந்து ஒருவரை பலியாக கொடுத்துவிட்டால் மற்றவர்கள் சிறிது காலத்திற்காவது நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம் என்று முடிவெடுத்தன. தங்கள் கருத்துக்களை சிங்கத்தை சந்தித்து பணிவோடு முறையிட்டன.
நீங்கள் எங்களை தேடி வர வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உணவாவதற்காக எங்கள் கூட்டத்திலே ஒவ்வொரு கூட்டத்திற்கு ஒருவராக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பலியாகிறோம் என்று விலங்குகள் சொல்லின. அவற்றை சிங்கம் அப்படியே ஏற்றுக்கொண்டது. இப்படி பார்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்து ஒரு உயிர் சிங்கத்திற்கு பலியாகி கொண்டிருந்தது. சுழற்சி முறையிலே ஒரு சமயம் ஒரு முயல் குடும்பம் உணவிற்கு பலியாக வேண்டிய நிலை வந்தது. அந்த முயல் குடும்பத்திலே இருந்து யாரை பலியாக கொடுப்பது என்று பார்த்தபோது அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு குட்டி முயல் புத்திசாலித்தனமாக, நான் இன்று பலிக்கு செல்லுகிறேன், அஞ்ச வேண்டாம், நிச்சயம் நான் திரும்பி வருவேன், அந்த சிங்கத்தை வென்று நம் அனைவருக்கும் நான் அமைதியை கொடுப்பேன் என்று சூளுரைத்துவிட்டு சென்றது. அப்படி சென்ற முயல் தன் மனத்திற்குள்ளே ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டது. அந்த திட்டத்தோடு சிங்கத்தை சென்று வணங்கி நின்றது முயல் குட்டி. முயலை பார்த்து உருமிய சிங்கம், என்ன விஷயம் என்று கேட்டது. எங்கள் குடும்பத்தார் சொல்லிய ஒப்பந்தப்படி உங்களுக்கு உணவாக வந்திருக்கிறேன் என்று சொன்னது. இத்தனை சின்ன உருவம் தனக்கு போதுமா என்று சிங்கம் ஆலோசித்துக் கொண்டிருந்த போதே முயல் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்ட ஆரம்பித்தது. ராஜா, உங்களை பார்க்க வருவதற்கு முன்பதாக உங்களைப் போலவே மற்றொரு சிங்கராஜா என்னை வேட்டையாட பார்த்தார். நான் நீங்கள்தான் என்று நினைத்து அருகிலே சென்றேன். அதன் பிறகுதான் அவர் வேறு ஒருவர் என்று தெரிந்து கொண்டேன். நல்ல வேளையாக நான் தப்பித்து உங்களுக்கு உணவாக வந்தேன். அந்த சிங்கராஜா உங்களை விட மிகவும் கோபக்காரராக இருக்கிறார் என்று பாசாங்காக கண்ணீர் விட்டது. இதை கேட்ட சிங்கத்திற்கு சினம் வந்துவிட்டது. யாரது என்னைப் போலவே? இந்த காட்டிற்கு நான் தானே ராஜா, எனக்கு மீறி ஒரு ராஜா இருக்கிறாரா? காட்டவனை புறப்படு என்னோடு என்று அழைத்துச் சென்றது. புத்திசாலித்தனமான முயலும் அருகிலே இருந்த ஒரு கிணற்றை காட்டி, அதோ அந்த கிணற்றுக்குள்ளேதான் உங்கள் எதிரி சிங்கம் இருக்கிறார் என்று குறிப்பிட்டது. சிங்கமும் கிணற்றின் வாசலிலே சென்று எட்டி பார்த்தது. கிணற்றுக்குள்ளே சலனமின்றி இருந்த தண்ணீரிலே சிங்கத்தின் முகம் பிரதிபலித்தது. ஆகா, நீதான் எனக்கு போட்டியாக வந்தவனா என்று உருமியது. நிழலாக இருந்த சிங்கமும் இதைப் போலவே உருமியதை பார்த்து ஆத்திரம் கொண்ட சிங்கம் வேகமாக கிணற்றுக்குள்ளே பாய்ந்து விட்டது. மேலே ஏற வழி தெரியாமல் சிங்கம் மாண்டு போனது. முயல் உயிர் பிழைத்து தன் கூட்டத்தோடு சென்று சேர்ந்தது. மற்ற ஜீவராசிகள் எல்லாம் எந்த விதமான துன்பமும் இல்லாமல் அது நாற்கொண்டு ஆனந்தமாக வாழ்ந்தன என்பதாக ஒரு கதை நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டது. அந்த கதையை இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். சிங்கம் மிகப்பெரிய பலசாலிதான். ஆனால் அறிவாளியாக இருந்த சின்னஞ்சிறிய முயல் சிங்கத்தையே வென்றுவிட்டது. இப்போது சொல்லுங்கள், யார் பலசாலி என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கேட்கிறார். உண்மையிலேயே தேகபலம் கொண்டிருப்பவர் பலசாலி அல்ல, மனோபலம் கொண்டு அறிவிலே கூர்மையாக இருப்பவர்தான் பலசாலி என்பதை இந்த பாடல் மூலமாக விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். பலவானாக இருப்பவன் புத்தி இல்லாமல் போய்விட்டால் அவனுடைய தேகபலமும் கூட பயனற்றதாக மாறிவிடுகிறது. எப்படி சிங்கம் மாண்டு போனதோ அதுபோல துன்பத்தை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். எனவே புத்திமானாக இருப்பதுதான் முக்கியமே அல்லாது பலவானாக இருப்பது முக்கியமல்ல. தேக வலிமையை பார்த்துக் கொள்வது நல்லதுதான். ஆனால் வெறும் தேக வலிமை மாத்திரம் ஒருவனுக்கு நன்மையை தந்துவிடாது. அவன் புத்திசாலியாகவும் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை விவேக சிந்தாமணி ஆசிரியருடைய இந்த கதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. புத்திமான் எப்போதுமே பலவான் தானே. மானம் மானம் போனால் உயிர் வாழாது இருப்பது என்பது நம்முடைய முன்னோர்களின் தத்துவமாக இருந்தது. மயிர் நீங்கில் உயிர் வாழா அன்னார் மானஸ்தர் என்று சொல்லுவதையும் கேட்டிருக்கிறோம். இதற்கு உவமையாக கவரிமானையும் சொல்லுகிறார்கள். மானமுள்ளோர்கள் தங்கள் மயிர் அறின் உயிர் வாழாத கானூறு கவரிமான்போர் கணம் பெரு புகழே பூண்பார். மானம் ஒன்றில்லார் தாமும் மழுங்கலாய் சவங்களாகி ஈனமாம் கழுதை கோப்பாய் இருப்பர் என்று உரைக்கலாமே. இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே இரண்டு விதமானவர்களை பார்க்க முடிகிறது. அடக்கி ஆள்பவர்கள், அடக்கப்படுபவர்கள், பலவான்கள், பலகீனர்கள், செல்வந்தர்கள், வறியவர்கள், குரூர குணம் கொண்ட கொடுமதியாளர்கள், அமைதியே உருவாகி இருக்கக்கூடிய சாதுவான ஏழை மக்கள், இப்படி இரண்டு தரப்புக்கள் இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே இருக்கிறார்கள். ஆனால் எத்தனை விதமான பிரிவுகளாக இருந்தாலும் மானம் என்பது மிகப்பெரியது. மானம் இல்லாத பிறகு உயிர் வாழ்ந்து என்ன பயன்? மானம் இழந்த பிறகு உயிர் வாழக்கூடாது என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்த மரபாக இருக்கிறது. இதற்கு உதாரணமாக கவரிமானை இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். கவரிமான் என்கிற ஒரு வகை மான் இருக்கிறது. அந்த மானின் உடலிலே எண்ணற்ற அடர்த்தியான ரோமங்கள் இருக்கும். அந்த ரோமங்கள் நீக்கப்பட்டுவிட்டால் அந்த மான் இறந்து போகும். இந்த கவரிமானின் ரோமங்களை எடுத்து அக்காலத்து மன்னர்களுக்கு சாமரம் போடுவதற்காக விசிறியாக பயன்படுத்தினார்கள். கவரி வீசுதல் என்று சொல்லுவார்கள். இதற்காக அந்த மான்களை பிடித்து அவற்றின் ரோமத்தை நீக்கிவிட்டால் அந்த மான்கள் இறந்து விட்டதை பற்றி அன்றைய நம்முடைய முன்னோர்கள் தெரிந்திருந்தார்கள். மயிர் நீங்கினால் உயிரையே விட்டுவிடக்கூடிய கவரிமான்கள் வாழக்கூடிய இந்த உலகிலே மற்றவன் தன்னை அவமரியாதையாக நடத்திவிட்டான், மானக்கேடாக நடத்திவிட்டான் என்பதற்கு பிறகும் உயிர்ந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பது மனித வாழ்விற்கு ஒப்பாக இருக்காது, அது கழுதைக்கு சமமாக போய்விடும் என்று குறிப்பிடுகிறார் விவேக சிந்தாமணி ஆசிரியர். மானம் இல்லாதவர்கள் மழுங்கி போனவர்களாக இந்த உலகிலே வாழ்வதைக் காட்டிலும் மாண்டுபட்டு போவதே மேல். ஈனமான கழுதையை காட்டிலும் இவர்கள் கேவலமானவர்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அடக்கப்படுவதும் அடக்கி ஆள்வதும் இந்த மண்ணுலகத்திலே சர்வசாதாரணமாக நடக்கிறது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்றே நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். எல்லோரும் பத்து மாத காலம் அன்னையின் கருவறையில் இருந்தே பிறந்து வந்திருக்கிறோம். ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் என்று வர்க்கபேதங்களை கற்பிப்பது அதிகார வெறி கொண்டிருக்கக்கூடிய சில மனிதர்களால் தான் நிகழ்கிறது. அவர்களுக்கு அடங்கி போய் எதை கண்டோம்? கோழையாக பல ஆண்டுகள் வாழ்வதைக் காட்டிலும் வீரனாக ஒரு நாள் வாழ்ந்தாலும் போதும் என்கிற கருத்தை நம்முடைய முன்னோர்கள் கொண்டிருந்தார்கள். எனவேதான் மானம் பெரிதென்று வாழ வேண்டும், மானம் நீங்கிய போது கவரிமான் போல உயிரை விட்டுவிட வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, மண்ணுலக வாழ்க்கையிலே சகலரும் சமமே அன்றி ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல, ஒருவரைக் காட்டிலும் ஒருவர் தாழ்மையானவரும் அல்ல. எக்காரணத்தைக் கொண்டும் எவருக்கும் பணிந்து சென்றுவிட வேண்டிய அவசியமில்லை. பணிவு என்பது குணத்திலே இருக்கட்டும். பணிவு என்பது அடிமைத்தனத்தை வளர்ப்பதாக இருக்கக்கூடாது. அடிமைகளாக வாழ்வதைக் காட்டிலும் மாண்டுபட்டு போவதே மேல் என்று சொல்லக்கூடிய விவேக சிந்தாமணி ஆசிரியரின் கருத்துக்கள் சரியாகவே நமக்கும் தோன்றுகின்றன. மயிர் நீங்காது கவரிமான் போல மானத்தோடு வாழ்வோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.